பொழுது சாய்ந்து இருள் பரந்த இதயம் வந்தாய். விடியும் போதும் விழிகள் மூடாதருகில் நின்றாய். வழியறியா இருளில் நீயும் ஒளியாய் வந்தாய். ஒளி பரந்து உயிரில் நீயும் உறவாய் நின்றாய். உன்னில் தஞ்சம் தருவாய், நீயே தஞ்சம் இறைவா. உன்னில் தஞ்சம் தருவாய், நீயே தஞ்சம் இறைவா. இனி எந்த பொழுதும் என்னை விட்டு விலகாய் தேவா. இனி இமை பொழுதும் திருவடியில் சரணாகதியே இறைவா. இறைவா, இறைவா. சுவாசம் நீயே இறைவா, நேசம் நீயே தலைவா. என் இதய கோவில் தன்னில் உன்னை நான் காணும் வரம் தாயோ தேவா. என் கண்ணீரும் மாயுமோ நாதா.
ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி, பொதுக்காலம் 20ஆம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
நீதி தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 6 முதல் 15 முடிய. அந்நாள்களில் செக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்கள் அனைவரும் செக்கேமில் சிலைத்தூண் கருவாலி மரத்தடியில் அபிமெலக்கை அரசனாக ஏற்படுத்தினர். இது யோத்தாமுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் கெரிசிம் மலைக்கு ஏறிச் சென்று அதன் உச்சியில் நின்று கொண்டு உரத்த குரலில் கூப்பிட்டு கூறியது: செக்கேமின் மக்களே, எனக்கு செவி சாயுங்கள். கடவுள் உங்களுக்கு செவி கொடுப்பார். மரங்கள் தங்களுக்கு ஓர் அரசனை திருப்பொழிவு செய்ய புறப்பட்டன. அவை ஒலிவ மரத்திடம், எங்களை அரசாளும் என்று கூறின. ஒலிவ மரம் அவற்றிடம், எனது எண்ணெயால் தெய்வங்களும் மானிடரும் மதிப்பு பெறுகின்றனர். அப்படியிருக்க அதை உற்பத்தி செய்வதை நான் விட்டு கொடுத்து மரங்களுக்கு மேல் அசைந்தாட வருவேனா என்றது.
மரங்கள் அத்தி மரத்திடம், வாரும், எங்களை அரசாளும் என்றன. அத்திமரம் அவற்றிடம், எனது இனிமையையும் நல்ல பழத்தையும் விட்டுவிட்டு மரங்கள் மீது அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் திராட்சை கொடியிடம், வாரும், எங்களை அரசாளும் என்றன. திராட்சை கொடி அவற்றிடம், தெய்வங்களையும் மானிடரையும் மகிழ்விக்கும் எனது திராட்சை ரசத்தை விட்டுவிட்டு மரங்கள் மேல் அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் எல்லாம் முட்புதரிடம், வாரும், எங்களை அரசாளும் என்றன. முட்புதர் மரங்களிடம், உண்மையில் உங்கள் மீது ஆட்சி செய்ய நீங்கள் என்னை திருப்பொழிவு செய்தால் வாருங்கள், என் நிழலில் அடைக்கலம் புகுங்கள். இல்லையேல் முட்புதரான என்னிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்து லெபனோனின் கேதுரு மரங்களை அழித்துவிடும் என்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா? மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, வசனங்கள் 1-16 வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாளர்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை 9 மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய 12 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்திற்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம் வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதல் வந்தவர்கள் வரை அவர்களுக்குரிய கூலியை கொடும் என்றார். எனவே 5 மணியளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்றுக்கொண்டனர். அப்பொழுது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுக்க தொடங்கினார்கள். கடைசியில் வந்த இவர்கள் 1 மணி நேரம் வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கி எங்களோடு இவர்களை இணையாக்கி விட்டீர்களே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும்.
உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவார், முதன்மையாவோர் கடைசியாவார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஒரு ஜப்பானிய அரசியல்வாதியும் ஓர் இந்திய அரசியல்வாதியும் பேசிக் கொண்டிருந்தார்களாம். ஜப்பானிய அரசியல்வாதி, இந்தியா உண்மையிலேயே ஒரு வளமையான நாடு, ஆனால் ஊழல் காரணமாக அது இன்னும் முன்னேறாமல் இருக்கிறது. 2 ஆண்டுகள் இந்தியாவை எங்கள் கையில் கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் அதை இன்னொரு ஜப்பான் போல் ஆக்கி காட்டுவோம் என்றாராம். அதற்கு இந்திய அரசியல்வாதி, ஜப்பானை எங்களிடம் 2 மாதங்கள் மட்டும் கொடுங்கள், நாங்கள் அதை இன்னொரு இந்தியாவாக ஆக்கி காட்டுகிறோம் என்றாராம். தங்கள் கையில் மோசமானது கொடுக்கப்பட்டால் கூட அதை சிறப்பாக மாற்றுகின்ற அற்புதமான தலைவர்களும் உண்டு. தங்களது கையில் சிறப்பானது கொடுக்கப்பட்டால் கூட அதை மோசமானதாக மாற்றுகின்ற அற்ப தலைவர்களும் உண்டு. இத்தகைய இருவிதமான தலைவர்கள் குடும்ப அளவிலும் சமூக அளவிலும் மத அளவிலும் அரசியல் அளவிலும் இருக்கின்றார்கள். இன்றைய வாசகங்கள் இரண்டு விதமான தலைமைத்துவங்கள் குறித்து பேசுகின்றன. ஒன்று அபிமெலேக்கின் தலைமைத்துவம், இது அழிவுக்குரியது. இன்னொன்று கடவுளின் தலைமைத்துவம், இது ஆக்கத்திற்குரியது. கிதியோன் அல்லது யெருபாகால் எனப்பட்ட ஒரு புகழ்பெற்ற நீதித்தலைவரின் மகனே இந்த அபிமெலேக்கு. கிதியோனுக்கு பல மனைவிகள் இருந்தனர். அவர்கள் வழியாக 70 பிள்ளைகள் பிறந்தனர். அபிமெலேக்கு பதவி ஆசையின் காரணமாக சகோதரர்கள் அனைவரையும் ஒரு சேர ஒரே கல்லில் வைத்து கொன்றவன். இவர்களில் யோத்தாம் மட்டும் எப்படியோ தப்பிச் சென்று விட்டான். நீதி தலைவர்கள் 9:5. இப்படிப்பட்ட கொடூரமான கொலையாளியான அபிமெலேக்கை ஷெக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்கள் தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டனர். இது குறித்து தப்பிச் சென்ற யோத்தாம் கேள்விப்பட்ட பொழுது அவன் சொன்ன வார்த்தைகளே முதல் வாசகமாக நமக்கு தரப்பட்டுள்ளன. யோத்தாம் ஓர் அழகிய உவமை மூலம் அபிமெலேக்கு எத்தகைய ஒரு மோசமான மனிதன் என்பதை வெளிப்படுத்துகின்றான். எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்க அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு அம்மக்கள் அபிமெலேக்கை தேர்ந்தெடுத்தது மரங்கள் ஒன்று கூடி முட்புதரை தங்களது தலைவராக தேர்ந்தெடுத்தது போன்றது என்று கூறுகின்றான்.
அபிமெலேக்கை போல பதவி ஆசை கொண்ட, சுயநலன் மிக்க, மற்றவர்களை பற்றி அக்கறைப்படாத, முட்புதர் போன்று மக்களை காயப்படுத்தி குத்தி கிழிக்கின்ற தலைவர்கள் இன்று அதிகமாகவே இருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அத்தகைய தலைவர்களை இலவசங்களுக்கு ஆசைப்பட்டும் அடிமைப்பட்டும் மக்களே தேர்ந்தெடுக்கின்றார்கள். இத்தகைய தலைமைத்துவத்திற்கு மாறாக நற்செய்தியானது இன்னொரு தலைமைத்துவத்தை பற்றி பேசுகின்றது. தன் பணத்தை பற்றியோ தன் நற்பெயரை பற்றியோ கவலைப்படாமல் தன்னிடம் பணிபுரிகின்ற வேலையாட்களின் குடும்ப தேவையை மனதில் இருத்தி அவர்கள் மட்டில் தாராளமாக செயல்பட்ட நிலக்கிழார் பற்றி நாம் வாசிக்கின்றோம். நிலக்கிழாரின் தாராளம் முதலில் வேலைக்கு வந்தவர்களின் மனதை உறுத்தினாலும் அது மனித மாண்பையும் மனித தேவைகளையும் மையப்படுத்தியதாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நிலக்கிழார் கடவுளுக்கு அடையாளமாக இருக்கிறார் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. மனிதர்கள் தன் மட்டில் எவ்வளவுதான் அரைகுறையாக செயல்பட்டாலும் கடவுளோ மனிதர்கள் மட்டில் தாராளமாக இருக்கின்றார் என்பதையே நிலக்கிழாரின் செயல்பாடுகள் சுட்டிக்காட்டுகின்றன. மனிதர்களின் அடிப்படை அணுகுமுறையானது நம் மட்டில் மற்றவர்கள் நடந்து கொள்வதற்கு ஏற்ப அவர்கள் மட்டில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். ஆனால் கடவுளின் அணுகுமுறையோ தன் மட்டில் மற்றவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் தான் மற்றவர்கள் மட்டில் தாராளமாகவும் நல்லவராகவும் நடந்து கொள்வதாகும். இதுவே முழுமையான முதிர்ச்சி அடைந்த தலைமைத்துவமாகும். தமிழக முதலமைச்சராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் ஒரு முறை கிராம பகுதி ஒன்றின் வழியாக காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது தன் உதவியாளரிடம் இந்த கிராமத்தில் பள்ளி இருக்கிறதா என்று கேட்டாராம். அதற்கு உதவியாளர், இந்த கிராமத்தில் பள்ளிக்கூடம் இல்லை, இவர்கள் நமது எதிர்க்கட்சிக்கு ஓட்டு போட்டவர்கள் என்று சொன்னார். அதாவது எதிர்க்கட்சிக்கு ஓட்டு போட்டதன் காரணமாக அங்கு பள்ளிக்கூடம் கட்ட தேவையில்லை என்ற அர்த்தத்தில் சொன்னார். அதற்கு காமராஜர் கொஞ்சம் கோபத்துடன், எனக்கு ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டுமல்ல, நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலமைச்சர், எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற உரிமை அவர்களுக்கு இருக்கிறது, உடனே இந்த கிராமத்தில் பள்ளிக்கூடம் வருவதற்கு ஏற்பாடு செய் என்றாராம். மன்றாடுவோமாக. இறைவா, எம்மட்டில் பிறர் எப்படி நடந்து கொண்டாலும் பிறர் மட்டில் நாங்கள் தாராளமாகவும் நன்மைத்தனமிக்கவர்களாகவும் நடந்து கொள்ள எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய், என்னோடு உறவாட உயிர்கள் செய்தாய், என்னை மீட்கத்தானே நீ உயிரும் தந்தாய். தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய். உறவுகள் ஆயிரம் நீயும் தந்தாய், உன் பாதம் அமர்கின்ற வரமும் தந்தாய். உறவுகள் ஆயிரம் நீயும் தந்தாய், உன் பாதம் அமர்கின்ற வரமும் தந்தாய். சிறகுகள் தந்து நீ வானம் தந்தாய், சிலுவைகள் தந்து நீ ஞானம் தந்தாய். சிறகுகள் தந்து நீ வானம் தந்தாய், சிலுவைகள் தந்து நீ ஞானம் தந்தாய். இருளான பாதையில் நிலவை தந்தாய், இருளான பாதையில் நிலவை தந்தாய், எரிகின்ற பாலையில் மேகம் தந்தாய். தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா, உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய்.
ஒரு கோடி கனவுகள் எனக்கு தந்தாய், உயிரோட்டும் உணவாகி உனையே தந்தாய். ஒரு கோடி கனவுகள் எனக்கு தந்தாய், உயிரோட்டும் உணவாகி உனையே தந்தாய். பூக்களை ரசிக்கின்ற பார்வை தந்தாய், முட்களில் நடக்கின்ற பாதம் தந்தாய். பூக்களை ரசிக்கின்ற பார்வை தந்தாய், முட்களில் நடக்கின்ற பாதம் தந்தாய். இதயத்தின் ஆழத்தில் ஈரம் தந்தாய், இதயத்தின் ஆழத்தில் ஈரம் தந்தாய். இதமாக சுமக்கின்ற பாரம் தந்தாய். தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா? உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா? உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய். என்னோடு உறவாட உயிர்கள் செய்தாய், என்னை மீட்கத்தானே நீ உயிரும் தந்தாய். தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா? உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. தேவா, நான் உனக்கென்ன செய்வேன் ஐயா? உன் அன்புக்கு சான்றாக வாழ்வேன் ஐயா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய்.